உரிமைகள் செயற்பாட்டாளர், மட்டக்களப்பு. கடந்த முப்பது ஆண்டு காலத்துக்கு மேலாக வடக்கு கிழக்கு பகுதியில் இடம்பெற்றிருக்கின்ற மனித உரிமை மீறல்களை நாடறிந்த விடயமாகும். குறிப்பாக பயங்கரவாத தடை சட்டம் இந்த நாட்டிலே தற்போதும் அமலில் இருக்கின்றது. இந்த பயங்கரவாத தடை சட்டத்தினால் பல மனித உரிமை மீறல்கள் இடம்பெற்றிருக்கின்றது. புதிதாக இருக்கின்ற வந்திருக்கின்ற அரசு கூட இப்போது ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கின்றது. பயங்கரவாத தடை சட்டத்தை நாங்கள் இல்லாமல் செய்து புதிய பயங்கரவாத சட்டத்தை உருவாக்கப் போவதாக கூறியிருக்கிறார்கள். உண்மையில் இந்த பயங்கரவாத தடை சட்டத்தில் இருக்கின்ற சரத்துக்கள் நீக்கப்பட்டு இருக்க வேண்டியது ஒரு முக்கியமான விடயம். பேரை மட்டும் மாற்றிவிட்டு புதிய பயங்கரவாத தடை சட்டம் ஒன்றை கொண்டு வந்தால் கடந்த காலங்களிலே மனித உரிமைகள் மீறப்பட்டதை போன்று மீறப்படுவதற்கே வழிவகுக்கும். இதில் எந்த ஒரு மாற்று கருத்துக்கும் இடையும் இல்லை. முற்றாக பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட வேண்டும். அரசாங்கத்தின் மீது அரசின் மீதும் இப்போது இந்த நாட்டு மக்கள் மிகுந்த நம்பிக்கை வைத்திருக்கின்றார்கள். நடந்து முடிந்திருக்கின்ற ஜனாதிபதி தேர்தல்கள், பாராளுமன்ற தேர்தல்கள் இதை வெளிக்காட்டியுள்ளது. இந்த நம்பிக்கைக்கு பாத்திரமாக அரசு உடனடியாக பயங்கரவாத தடை சட்டத்தை நிப்பாட்ட வேண்டும். அடுத்ததாக கடந்த காலங்களிலே இந்த நாட்டிலே இடம்பெற்ற மனித உரிமை மீறல்களுக்கு ஒரு பகிரங்க விசாரணையை ஏற்படுத்த வேண்டும். அதன் மூலம் அதற்கு நீதியை பெற்றுக் கொடுக்க வேண்டும். இவற்றை இந்த அரசாங்கம் செய்கின்ற பொறுப்பு அரசுக்கு இருக்கிறது. இல்லை என்றால் நாட்டு மக்கள் நம்பிக்கை இழந்து விட வேண்டிய ஒரு அபாயகரமான சூழ்நிலை ஏற்படும். எனவே இந்த நாட்டின் சட்ட ஆட்சி இடம்பெறுவதற்கு அரசு காத்திரமான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன்.